Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ, என்னுடைய வெயிட் லாஸ் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நான் என்னென்ன சாப்பிட்டேன் அந்த மாதிரி ஒரு சில டிப்ஸுமே இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டுடைய கோலம். எனக்கு வந்து சிம்பிளாக தான் நான் வந்து சும்மா சின்ன சின்னதாக தான் போட்டு விடுவேன். ஏன்னா டைல்ஸில் குழந்தைங்க நடக்கும் போகும், அதனால் ரொம்ப வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி ஒரு நல்ல நாள் மட்டும் கொஞ்சம் பெருசாக போட்டுப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா கிச்சன் நீட்டாக இருக்கிறதால நமக்கு பார்த்தோன்னே அப்பா இவன் அப்படியே மனசு நிம்மதியாக சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக பசங்க வந்து எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க. என்னென்னா பால் பணியாரம் வேணுமா. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் நேற்று தான் மாவு அரைச்சிட்டு வந்தேன். அதை வந்து புளிக்காமல் நான் வந்து என்ன பண்ணேன்னா புளிக்க வைக்காமல் ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ மார்னிங் எடுத்து பார்த்திங்கன்னா அது லைட்டாக மட்டும் புளிப்பு வந்த மாதிரி கொஞ்சம் மேலே வந்திருக்கு. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த போதுமே லைட்டாக புளிப்பு வந்திருக்கு. அதுக்குன்னு ரொம்ப புளிக்காது, நம்ம வெளியே வைக்கிற அளவுக்கு புளிக்கல. அதிலே சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா தாளித்து பணியாரத்துக்கு கொஞ்சம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் வந்து உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதெல்லாம் வந்து நம்ம நல்லா வறுத்து எண்ணெயில் வறுத்து அதுக்கப்புறம் வந்து ஆட் பண்ணணும். இதில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெல்லம் போட்டு நான் வந்து மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து இனிப்பு பணியாரத்துக்கு முந்திரி வந்து நெய்யில் தாளித்து கொட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை வந்து தாளிச்சிட்டு நான் வந்து கார பணியாரம் வந்து அவருக்கும், இனிப்பு பணியாரம் பால் பணியாரம் வந்து பசங்களுக்கும் நான் வந்து செய்ய போகிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து நான் தான் வந்து ஒரு டைம் சும்மா நார்மல் பணியாரத்தை செஞ்சு பாலில் கொடுத்து வெல்லம் போட்டு கொடுத்தேன். அது ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து ஒரு பக்கம் காய வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் தாளிச்சாச்சு. தாளிச்சதை வந்து நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் வந்து மாவுலேயே போட்டாச்சு, அதனால் அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ நெய்யில் வந்து முந்திரி வந்து நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுவுமே எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து ஏதாவது நடுவில் இருந்துச்சுன்னா பிடிக்காது. பட் இருந்தாலும் உடம்புக்கு நல்லதுடா அப்படின்னு சொல்லி சொல்லி எப்படியோ ஒன்று போட்டு சாப்பிட வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா பணியாரம் சூப்பராக இருக்குங்களா? பார்க்கும்போது எனக்கே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. பால்லையும் பார்த்திங்கன்னா நான் வந்து பனங்கற்க பனை வெல்லம் வாங்கிட்டு வந்திருந்தார் இல்லையா, அதில் பாதி வெல்லம் பாதி தான் பனை வெல்லம், அந்த மாதிரி தான் வந்து மிக்சட் பண்ணி தான் வந்து விற்கிறாங்க. பியூர் பனை வெல்லம் கிடைக்கிறதில்ல. பட் இருந்தாலும் பனை வெல்லம் பால் தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கார பணியாரம் அவருக்கு கொஞ்சமாக மட்டும் செஞ்சுட்டு மீதி நிறைய வந்து இனிப்பு பணியாரம் தான் செஞ்சுருந்தோம். இதில் பாருங்கள், ஸ்கூலுக்கு வந்து அதை தான் கொண்டு போவோம்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வந்து பால் வந்து நல்லா பாக்ஸ் ஃபுல்லாக ஊற்றி அதுக்கப்புறம் பணியாரத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க.
Bye bye. Bye bye. All the best.
அவங்க கிளம்புனதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து இது கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து செகப்பரிசி கஞ்சி. அதை தான் வந்து இப்போ நான் குடிக்க போகிறேன்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே எனக்கு அதோடு முடிஞ்சிடுச்சு. இது வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அவங்கெல்லாம் பணியாரம் சாப்பிட்டாங்க, நம்மளும் சாப்பிட்ணுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் பணியாரத்துக்கு வந்து அவருக்கு வந்து கேரட் பிடிக்காது, பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து மிக்ஸ் பண்ணி வச்ச மாவுலேயே கொஞ்சம் இருந்துச்சு. அது கூடவே நான் கேரட் துருவி நான் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து துவையல், குருமா, இதை வச்சு மதியம் லஞ்ச் எனக்கு வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் முருங்கைக்கீரை பொடி தான் வந்து அரைக்க போகிறேன். பாப்பா வந்து ரொம்ப நாளாக என்னை கேட்டுகிட்டே இருக்கா. ஏன்னா நான் முன்னாடி அடிக்கடி அவளுக்கு செஞ்சு வச்சுருவேன். அவள் சாப்பாட்டில் போட்டு அதே தான் கேட்பா, பொடி வேணுமா பொடி வேணுமான்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு நான் வந்து இதை காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து முருங்கைக்கீரை வந்து நிழல்லே காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு பிளேட்லேயோ இல்லை துணிலேயோ வச்சு நீங்கள் வந்து நல்லா வீட்லேயே காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது. இதுக்கு தேவையான பொருள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, காரத்துக்கு காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வந்து எனக்கு பட் பத்தலை, நான் லாஸ்ட்டாக திரும்பவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூண்டு, எள், வெள்ளை எள், மிளகு, சீரகம், அப்புறம் தனியா, இது எல்லாமே வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நான் ட்ரையாக வந்து முதல்ல பருப்பை வந்து வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துட்டு இது கூட வந்து மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து பூண்டு, காஞ்ச மிளகாய், இப்படி எல்லா பொருளுமே நம்ம ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் எள் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா எள்ளுமே, ஏன்னா ரொம்ப வந்து கசந்துரும், இல்லைன்னா ரொம்ப நீங்கள் வந்து ஆயிலில் ஃபஸ்ட்டே போட்டுட்டிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா வந்து நான் முருங்கைக்கீரையும் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம அது ரொம்ப வதங்க தேவை கிடையாது, சும்மா ஜஸ்ட்டு அந்த ஹீட்டுக்கு வந்து மொறு மொறுன்னு ஆகும். அதுக்காக தான் திரும்ப கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு நான் வந்து தனியா வந்து வறுத்துக்கிறேன். தனியா இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அது வந்து நல்லா பொரிஞ்சிரும் நீங்கள் கருவேப்பிலை வந்து சூட்டில் நல்லா வறுத்திங்கன்னா. அதுக்கப்புறம் ஒரு ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் வந்து புளி எடுத்துக்கிறேன். இது எல்லாமே வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது அளவு. இதில் காரம் மட்டும்தான் பத்தலை, நான் வந்து காரம் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து அதில் ஆட் பண்ணி நம்ம வந்து கொ கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக போட்டிங்கன்னா உங்களால் அரைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பொடியை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கொள்ள அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா பெருங்காயத்தூள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் கீரை பொடியில் வந்து கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். நான் வந்து கையிலே மிக்ஸ் பண்ணி விட்றேன், அப்போ தான் எல்லா இடத்துலையுமே மிக்ஸ் ஆகும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக சாப்பாடு போட்டு அதில் வந்து டேஸ்ட் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது காரம் மட்டும் எனக்கு கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் எண்ணெயில் வந்து காரத்தை வறு சாரி மிளகாவை வறுத்து கொஞ்சம் பொடியும் சேர்த்து நான் வந்து மிக்சியில் அரைச்சி இது கூடவே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன்.
இப்போ சாப்பிடும்போது எனக்கு வந்து காரம் கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு ஏழு எட்டு மிளகா சேர்த்துக்கோங்க, ஏன்னா அப்போ தான் அது கரெக்டாக இருந்தது எனக்கு வந்து. இப்போ வந்து நம்ம நல்லா வந்து ஒரு பாக்ஸில், சில்வர் பாக்ஸில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு வந்து எப்போ தேவையோ அப்போல்லாம் எடுத்துக்கிறது யூஸ் ஆகும். இப்போ வந்து நான் வேலையெல்லாம் முடிஞ்சு பாப்பாங்களை போயிட்டு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட போகிறேன். ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். அதுக்கு எதுவுமே இன்றைக்கி வந்து பிளானே இல்லை. ஈவினிங் வந்து கொஞ்சம் நேரம் கூட ஆகலை, ஒரு நாலரை மணிக்கெல்லாம் நல்ல மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
வந்துரு வந்துரு வந்துரு, நனையுது என் ஸ்கர்ட்டெல்லாம் நனைஞ்சிச்சு கீழே.
அதுக்கப்புறம் பாப்பாங்கள்லாம் நல்லா தூங்கிட்டாங்க.
சரியான மழை. அதுக்கு சூடா இன்னைக்கு வந்து நாங்க சமைக்கிறோம். என்ன சமையல் பார்க்கலாமா லேகா?
என்ன சமையல்னால் வெஜிடபிள்லாம் போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் கலவை சாதம் மாதிரி கொஞ்சம் பண்ணியிருந்தேன். ஏன்னா இந்த மழைக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சூடாக சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து சாப்பாடு செஞ்சுருந்தோம். அவரும் பார்த்திங்கன்னா நல்ல மழையில் வந்து நனைஞ்சிட்டு தான் வந்தார். ஏன்னா நான் ஸ்டாப்பாக மழை வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ சாப்பாடு ஓப்பன் பண்ணால் பாருங்கள் சூப்பராக இருக்குது. நான் வந்து கத்திரிக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இந்த காயெல்லாம் போட்டிருக்கும்போது பூண்டெல்லாம் நிறைய போட்டிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சமாக தான் இதில் சாப்பிட்டேன், அதாவது ஒரு வாய் அந்த மாதிரி தான் சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிட்டே முடிச்சிட்டிங்களா? நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன்னா பார்த்துங்க. சாப்பாடு ஓப்பன் பண்ணேன், உங்களுக்கு தட்டில் வைக்கும்போது வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், ஆக்சுவலாக மறந்துட்டேன். சாப்பிட்டு எல்லாம் ஏப்ப விட்டாங்க. நீ காட்டுமா சாப்பாடு. ம் எப்படி இருக்கு லேக்கா?
சூப்பரா இருக்கு.
ம் சப்பாத்தியும் சாப்பிட்டுடணும் சரியா? ம் என்ன சப்பாத்தி?
யார் செஞ்ச சப்பாத்தி?
பீட்ரூட் சப்பாத்தி.
யார் செஞ்ச சப்பாத்தி?
மகினி அவங்க அம்மா செஞ்ச சப்பாத்தி. நம்ம கிச்சன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அது மதியம் காலையில் இப்படி எல்லாம் பார்க்கும்போது காலையில் க்ளீன் சமைச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டா நீட்டாக இருக்கும், மதியம் நீட்டாக இருக்கும். ஈவினிங் மேலே என்ன தான் ஆகும்னு தெரியாது. இந்த கிச்சனுக்கு எப்போவுமே இப்படி தான் இருக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து கீழெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா அந்த பாத்திரம் வைக்கிறது இந்த மாதிரி எல்லாத்தையும் அப்படி அப்படியே எடுத்துகிட்டு வந்து மேலே பசங்க வைக்கிறது அதுதான். இப்போ வந்து அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாடா ஒரு வழியாக கிச்சன் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பாத்திரம் ஃபுல்லாக ஒரு பாத்திரம் விடாமல் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி அடுப்பெல்லாம் தொடச்சாச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேறு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் வீடெல்லாம் துடைக்கல, காலையில் எந்திரிச்சு தான் துடைக்கணும். கிச்சன் மட்டும் துடைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நைட்டு வெயிட் லாஸ் ட்ரிங்க் தான் வந்து இப்போ குடிக்க போகிறோம். அதுக்கு வந்து சுடு தண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை, வெயிட் லாஸ் பொடி, இதை வந்து கரெக்டாக இவ்வளோ தான் நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், இவ்வளோ தான் எடுத்துக்கிறேன். இதை வந்து ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. இது வந்து குடிக்கிற அளவுக்கு வரட்டும், ரொம்ப சூடாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க.
எப்போவுமே வந்து நைட்டே நீங்கள் வந்து மார்னிங் என்ன டிஃபன் செய்ய போகிறோம், லன்ச் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து நைட்டே ஊற வைக்கிற பொருளெல்லாம் ஞாபகமாக ஊற வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் என்ன பண்ணேன்னா மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பாசிப்பயிறு தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்துக்கும் சரி வெயிட் லாஸுக்கும் சரி ரொம்ப ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாசிப்பயிறு தோசை வந்து என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் நைட்டே வந்து ஒரு கிளாஸில் வந்து பச்சரிசி, அதுக்கப்புறம் வந்து கால் கிலோ பாசிப்பயிறு ஊற வச்சாச்சு. நான் வந்து ஒரு சப்பாத்தி மட்டும்தான் சாப்பிட்டேன், பக்கத்தில் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இதை ஃபுல்லாக குடித்தாச்சு.
இது வந்து லைட்டாக கசப்பு தான் இருக்கும், ரொம்ப கசப்புக்காது, சும்மா மைல்டான கசப்பு தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை ரெகுலராக குடிங்க, சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். நானும் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஃபைவ் ஃபோர் ஃபைவ் கேஜ் கம்மி பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்தாக போராடிட்டுருக்கேன். ஏன்னா வந்து ஓவர் வெயிட்லேருந்து நான் வந்து எவ்வளோ வெயிட் கம்மி பண்ணேன். அது அப்போல்லாம் வந்து இதை இந்த மாதிரி ட்ரிங்க் தான் நான் குடித்தேன். ஆக்சுவலாக வந்து சூப்பராக வெயிட் லாஸ் ஆச்சு. இத்தனைக்கும் எந்த எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன், வாக்கிங் கூட போக மாட்டேன். இந்த மாதிரி ட்ரிங்க் எடுத்துக்கும் போதே எனக்கு வந்து சூப்பராக சைடெல்லாம் வந்து குறையிறது, அந்த மாதிரி இன்ச் லாஸ் ஆகிறதெல்லாம் எனக்கு ஆச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் இன்னைக்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வெயிட் லாஸ்க்கான டிப்ஸ் வந்து வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். ரொம்ப சின்சியராக படிச்சுட்டு இருக்கீங்க, ரொம்ப சின்சியராக வேலை பார்த்துக்கிறாங்க. டைம் பார்த்தா பத்து மணி ஆகுது. பத்து மணி வரைக்கும் இவ்வளோ படிப்பு. அப்பா என்ன மார்க்குன்னு மட்டும் இந்த எக்ஸாமில் நான் பார்க்குறேன். உனக்கு என்ன சம்பளம் ஏதாவது ஏற்றி தராங்களான்னு நான் பார்க்குறேன். நைட் ஃபுல்லாக வேலை பார்க்குறதுக்கு. என்ன யாரும் பாய் சொல்லுங்கள். பாய்.